எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் இந்த வாரம் கதை கேட்க யார் தயாராக இருக்கீங்க சபாஷ் இந்த வாரம் நீங்கள் கேட்க போகிற கதை கழுதையும் குதிரையும் திருவள்ளூர் மாவட்டம் வெள்ளனூர் அப்படிங்கிற கிராமத்தில் கொற்றலை யாரு அழகாக ஓடிகிட்டு இருந்துச்சான் அந்த ஆத்து பக்கத்தில் ஒரு சின்ன வீட்டில் ஒரு சலவை தொழிலாளி இருந்தார் அவரோட சலவை தொழிலில் அவருக்கு உதவ ஒரு கழுதையையும் குதிரையையும் வளர்த்துட்டு வந்தார் என்ன குழந்தைங்களா சலவை தொழிலாளினா யார் அப்படின்னு யோசிக்கிறீங்களா இன்றைக்கி நம்ம நகரத்தில் வளர்ந்துட்டு வர இந்த காலகட்டத்தில் சலவை தொழிலாளி நமக்கு தெரியாமல் இருக்கிறது நியாயம்தான் சரி ஆனால் சலவை தொழிலாளி என்னவா இருக்கும்னு நான் சொல்லட்டுமா யோசிங்க யோசிங்க அப்பா அம்மா கிட்ட கேட்குறீங்களா வேணா நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு உங்களில் சில பேர் சொல்கிறது எனக்கு கேட்டுருச்சு சலவை தொழிலாளின்னா துணி வெளுத்து கொடுக்குறவங்க வெளுத்து கொடுக்குறதா அப்படின்னு என்னென்னு யோசிக்கிறீங்களா சரி சரி நான் சொல்கிறேன் கிராமத்துலலாம் சலவை தொழிலாளின்னு ஒருத்தர் இருப்பார் அவர் என்ன பண்ணுவார்னா அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரோட துணியையும் ஆற்றுக்கு எடுத்துக்கிட்டு போய் ஆத்தங்கரையோரம் அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கும் அங்கே எல்லா துணிகளையும் நல்லா துவைப்பாங்க அழுக்கு போக துவைப்பாங்களா அதை தான் வெளுப்பாங்கன்னு சொல்லுவாங்க சரி சரி இப்போ கதைக்கு போகலாமா இந்த சலவை தொழிலாளி துணிகளை எல்லாம் கழுத மேலே ஏற்றி அவரோட தொழிலுக்கு அதாவது சலவை செய்ய எடுத்துகிட்டு போவார் அப்போது அவர் கூட குதிரையையும் கூட்டிகிட்டு போவார் துணி எல்லாத்தையும் கழுத தான் சுமந்துட்டு வரும் எப்போவாவது சலவை தொழிலாளி குதிரை மேலே சவாரி செஞ்சு வருவார் சில சமயம் நடந்து வருவார் சில சமயம் கழுதையை ஓட்டிட்டு வருவார் சில சமயம் குதிரை மேலே சவாரி செய்வார் ஆனால் கழுதைக்கு தான் எப்பவுமே கஷ்டம் எல்லா துணியையும் அதுதான் சுமந்துக்கிட்டு போகும் குதிரை ஜாலியாக இருக்கே அப்படின்னு அந்த கழுதை நினைக்கும் ஆனாலும் தனியாக இல்லாமல் குதிரை கூட நண்பனாக இருந்தால் நல்லா இருக்குமே நினச்சி கழுத கிட்ட ஏதாவது பேச பார்க்கும் ஆனால் குதிரைக்கு கழுதையை கண்டாவே பிடிக்காது ஏன்னா அது கொஞ்சம் குள்ளமாக இருக்குமா நிறம் வேற கொஞ்சம் பழுப்பாக இருக்குமா வேகமாக நடக்காதா இதெல்லாம் அந்த குதிரைக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது என்ன குழந்தைங்களா இப்படி குதிரை செய்கிறது சரியா நம்ம கூட இருக்கிற பழகரை இல்லைன்னா படிக்கிற நண்பர்களை நம்ம இப்படி பாகுபாடு பண்ணி பார்க்கறது தப்பு தானே எல்லாருக்கும் தனிப்பட்ட சிறப்பு குணம் இருக்கும் அவங்க பார்க்க எப்படி இருக்காங்கிறத வச்சு அவங்களோட குணத்தை நம்ம எடை போடுறது சரியா சரியில்லைல்ல ஆனால் அந்த குதிரை கழுதையை கண்டாலே முகத்தை திருப்பிக்கிட்டு நடக்கும் ஆனாலும் கழுதை கிட்ட போய் அப்பப்போ ஏதாவது பேசிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கும் இன்றைக்கி ஆற்றுல தண்ணி நிறையா போகதில்ல ஏன்னா இன்றைக்கி வானம் கொஞ்சம் மப்பாக இருக்கு இன்னைக்கு ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கல இந்த மாதிரி எதையாவது கேட்டுக்கிட்டே வரும் குதிரையும் கழுதையை கண்டுக்காமலே இருக்கும் ஒரு நாள் இப்படி வழக்கம் போல் சலவை தொழிலாளி எல்லா துணி மூட்டையையும் கழுத மேலே ஏற்றிக்கிட்டு குதிரையையும் கூட்டிக்கிட்டு தான் வேலை செய்ய கிளம்பினார் அன்னைக்கு கழுதைக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை ஆனால் தான் முதலாளி தான் மேலே ஏற்றுன துணி மூட்டையை ஏற்றிக்கிட்டு நடந்து தானே ஆகணும் மெதுவாக சோர்வாக நடந்து போய்கிட்டே இருந்துச்சு கழுதை கொஞ்சம் நடக்க நடக்க ரொம்பவே சோர்வாயிடுச்சு அதனால குதிரைக்கிட்ட நண்பா எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது என்னால் முடியலை எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுறியா அதையும் குதிரை கண்டுக்கவே இல்லை முகத்தை திருப்பிக்கிட்டு நடந்துச்சு கழுதைக்கு ரொம்ப சோகமாயிடுச்சு என்னடா நம்ம உடம்பு முடியலன்னு கேட்கும்போது கூட இந்த குதிரை இப்படி முகத்தை திருப்பிக்குதே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே அது தான் பாட்டுக்கு நடந்துக்கிட்டே போச்சான் ஆத்தங்கரைக்கு போய் சேர்ந்த உடனே குதிரை போய் ஒரு மரத்தடியில் ஜம்முன்னு உட்காந்துக்குச்சான் அப்படியே தூங்கியும் போயிடுச்சு கொஞ்ச நேரத்திலேயே வானம் இருண்டு மழை மேகம்லாம் திரண்டு வந்து பெரிய மழை பெய்யுற மாதிரி ஆயிடுச்சான் இன்னைக்கு செலவை செய்ய வேற நம்ம சலவை தொழிலாளி நிறையா துணியை எடுத்துட்டு வந்துட்டாரு மழை மேகம் திரண்டு வர்றதை பார்த்த உடனே அந்த சலவை தொழிலாளி அய்யோயோ இன்னைக்கு நம்ம சலவை பண்ணோன்னா துணியெல்லாம் காயாதே மறுபடியும் மழையில் நினைஞ்சா மறுபடியும் நம்ம துவைக்கணும் இது ஆகாது நம்ம இன்றைக்கி வீட்டுக்கு திரும்ப எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி மறுபடியும் எல்லா துணியையும் வேக வேகமாக மூட்டையாக கட்டி கழுதை மேலே ஏற்றுனார் கழுதைக்கோ ஏற்கனவே உடம்பு சரியில்லைல்ல குழந்தைங்களா அதால் அதை தூக்கவே முடியல குதிரைய உதவிக்கு கூப்பிட்டுச்சு ஆனால் குதிரை கழுதையை உதாசீனப்படுத்திக்கிட்டே இருந்துச்சு குதிரை வேகமாக போக ஆரம்பிச்சுது கழுதை மெதுவாக நடந்து வந்துகிட்டே இருந்துச்சு ஆனால் கொஞ்ச நேரம் ஆக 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 கழுதைக்கு ரொம்ப முடியாம போய் டொப கடீர் கழுத விழுந்துருச்சான் சலவை தொழிலாளிக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு ஐயோ நம்ம கழுதைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு கடகடன்னு கழுத முதுகில் இருந்த சுமையெல்லாம் எடுத்து மொத்தத்தையும் என்ன பண்ணாரு குதிரை மேல மாத்தினாரு அது மட்டும் இல்ல அந்த கழுதையையும் மெதுவா தூக்கி குதிரை மேல வச்சுட்டாரு அது மட்டும் இல்ல அவரும் ஏறி குதிரை மேலே உட்காந்துக்கிட்டாரு என்னதான் குதிரையாக இருந்தாலும் இவ்வளோ சுமையாதால சுமக்க முடியுமா அதால் ரெண்டு எடுத்து வச்சா முதுகு பயங்கரமாக வலிக்குதான் அப்போ அந்த குதிரைக்கு என்ன தோணுச்சு என்னெல்லாம் குதிரை மனசுக்குள்ளே ஓடிச்சு தெரியுமா கழுதையை உதாசீனப்படுத்துனது கழுத ஆசையாக பேச வரும்போதெல்லாம் முகத்தை திருப்பிக்கிட்டது கழுத காலையில் உதவி கேட்டப்போ கண்டுக்காமல் விட்டதுன்னு எல்லாம் தான் மனசுக்குள்ளே ஓடி குதிரைக்கு தான் பண்ண தப்பு எல்லாம் புரிஞ்சிடுச்சு ஆனால் என்னாச்சு ஆனால் பாரம் தாங்காமல் தொப்புன்னு விழுந்துருச்சான் என்ன குழந்தைங்களா யோசிக்கிறீங்களா இந்த முடிவு தானே நம்ம மூலக்கதையிலேயும் வரும் நம்ம எப்போவுமே முடிவை மாற்றி தானே சொல்லுவோம் ஏன்னா இவங்க அப்படியே சொல்கிறாங்கன்னு யோசிக்கிறீங்களா இல்லை இல்லை வித்தியாசம் இருக்குது அப்போது திடீர்னு குதிரைக்கு தன்னை யாரோ தட்டுற மாதிரி இருந்துச்சான் யாருடா நம்மளை தட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது எல்லாமே மரத்தடியில் குதிரை தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்த கனவு கனவாக இருந்தாலும் என்ன தான் பண்ண தப்பையெல்லாம் குதிரை கனவு மூலமாக உணர்ந்து எழுந்துச்சான் எழுந்து என்ன பண்ணுச்சு சோர்வாக படுத்துக்கிட்டு இருந்த கிட்டே போய் மன்னிப்பு கேட்டுச்சு இனிமே பாதி சுமையை நான் தூக்குறேன் அப்படின்ற உத்தரவாதத்தையும் கொடுத்துச்சு அன்னிலேருந்து கழுதையும் குதிரையும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு நண்பர்களாக இருந்தாங்க நீங்கள் எப்படி குழந்தைங்களா உங்கள் கிட்ட உதவின்னு யாராவது கேட்டு வந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க ம் சரி அடுத்த வாரம் இன்னொரு கதையோடு சந்திக்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க